உழுதுன் சுந்தர பேசுறேன். இப்போ நம்ம கையில பார்த்தீங்கன்னா தேன் இருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த வைல்டு வெரைட்டி. இது வந்து மலை தேன், இது வந்து கொம்பு தேன். இயற்கையாக காடுகள்லேருந்து சேகரிக்கக்கூடியது தான். நம்ம தேன்ல சரி, நார்மலாக தேன்ல நிறைய குழப்பங்கள் இருக்கும் எல்லாருக்கும். தேன் சார்ந்த இருக்கக்கூடிய முதல் பொய் என்னன்னா தேன் கெட்டு போகாது. நம்ம எங்கே கேட்டாலும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா தேன் வந்து கெட்டு போகாது, தேன் கெட்டு போவான்னு சொல்லக்கூடியது ஒரு நூற்றாண்டு கால பொய். தேன் கெட்டு போக இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லா பொருளும் கெட்டு போகும், அது போல தேனும் கெட்டு போகும். தேன் வந்து எப்ப கெட்டு போகாதுன்னா காய்ச்சினா மட்டும் தான் கெட்டு போகாது. எல்லா காட்டுல இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லா தேனுமே என்ன பண்ணா தண்ணியா தான் இருக்கும், அதில் ஈரப்பதமும் இருக்கும். அப்போ நார்மலா டபுள் பாயிலிங் ஒரு கான்செப்ட், தண்ணி ஒரு பாத்திரத்துல வச்சுட்டு மேலே தேனை வச்சு காய்ச்சி தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம கொடுக்குற தேன் பெரும்பாலும் காய்ச்சறது கிடையாது. நீங்க காய்ச்சினீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த தேன்ல மகரந்தம்னு ஒன்று இருக்கும், பூ மணம்னு சொல்லுவோம். மேலே வந்து அடையாட்டம் தேங்கு. நீங்க தேனில் ஊற்றி வச்சீங்கன்னா ஒரு நாளுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளையா மஞ்சா வந்து தேங்கி இருக்கும். அப்ப அதுதான் இந்த தேனோட குணம். நீங்க சாப்பிட்றதுக்கான பயன்றது அந்த மகரந்தத்தோட சாப்பிடுறது. அப்ப இந்த கடையில விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை கெட்டு போகக்கூடாது. ஏன்னா இந்த தேன் 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள புளிச்சிரும், புளிப்பா மாறி சாப்பிட முடியாம மாறிடும். ஆனா இப்ப கடையில விற்க அவ்வளவு நாளுக்கு சீக்கிரமா விற்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இதை காய்ச்சி விற்பனை பண்ணுவாங்க. காய்ச்சி விற்கிற தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம மக்களுக்கு தேன் கெட்டு போகாதுன்ற ஒரு புரிதல் இருக்கு இல்லையா, அதுக்காக தான் இதை நான் சொல்றேன். கண்டிப்பா அந்த தேனும் நீங்க சாப்பிடலாம். ஆனா அதை விட இந்த மகரந்தம் இருக்கக்கூடியது காய்ச்சாத தேன்றது கண்டிப்பா பலன் அளிக்கக்கூடியது. ஆனா குறுகிய காலத்துல பயன்படுது. இப்ப நம்ம கஸ்டமர் சொல்லி கொடுப்போம், 3 மாசத்துல பயன்படுத்துங்க, 6 மாசத்துல பயன்படுத்துங்கன்னு. அப்படி காய்ச்சாத காட்டு தேன் வகைகள் நம்ம கொடுத்துருக்கோம். பச்சை தேன் இதை சொல்லுவோம். இது வந்து நம்ம நன்சந்தையில தொடர்ச்சியா வந்து போயிட்டு இருக்கு. இதுல கொம்பு தேன் இருக்கு, மலை தேன் இருக்கு. இதுல எது வேணாலும் நம்ம தொடர்பு போட்டு வாங்கிக்கலாம். ஆனா நீங்க குறுகிய காலத்துக்கு பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்தணும்னு அதிக நாளுக்கு வருஷ கணக்கில் வச்சுக்கிறதுக்கு தேன் நம்ம வந்து சொல்லி கொடுக்கறது கிடையாது. அப்படி வைக்கணும்னா இதை வெயில் அடிக்கடி எடுத்து வைக்கணும். இப்போ வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்து வெயில்ல வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கெட்டு பிடிக்காம வந்து இது இருக்கும். அவ்வளவுதான்.